ஐயோ மாமா, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு டப்பா பவுடர் வாங்கி ஒரே நாள் அடிச்சுக்கிட்டு இருக்க.
அடியே மாலா, ஃபேனும் 180ல வெயிடி, அடிக்கிற வெயிலுக்கு கொளுத்திய போடுன்ற மாதிரி வேர்க்குரு வந்து தணிந்தது காடு, உடம்பு புள்ள பொண்ணோட ஓடுன்ற மாதிரி என்னை உரட்டு உரட்டுன்னு உரட்டுச்சா. ஓஹோ, நானும் எல்லா கம்பெனி பிராண்டு வாங்கி தேய்ச்சி கட்டிருக்கேன் மூஞ்சியில. உனக்கு வேணுமா? போட்டு விட.
சின்ன லகோரி கூட உன்ட்ட தோத்து போயிருவேன் போயா.
அகோரியாவது கிகோரியாவது அடிக்கிற வெயிலுக்கு அவங்கனாலேயே தாக்கு பிடிக்க முடியாதுன்னா என்னென்னமோ பிராண்டு வாங்கி தேய்க்கிறாங்க. நானும் புதுசா ஒரு பிராண்ட் வாங்கலாம்னு பார்த்தா வெறும் கிண்ணம் தான் எனக்கு கிடைக்கிற. நொங்குக்காரனை தேடி கண்டுபிடி, இல்லை அப்படின்னா என் உடம்பு ஃபுல்லா சிவப்பா மாறிடும். அப்புறம் உன் மாமனை எவன் பார்த்தாலும் சேப்புக்காரமான் சாமி சேப்புக்காரமான் சாமின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு வச்சுக்க, சோப்பு டப்பா பவுடரு டப்பா, ஏ சோப்பு டப்பா ஏ பவுடரு டப்பான்னு சொல்லுவாங்கடி, பார்த்து இருந்துக்க.
ஆத்தாடி, இந்த மனுஷனெல்லாம் வீட்டுல இருக்கிறதா வண்டலூர் ஜூல இருக்கிறதான்னு தெரியல. பச்சை புள்ளையா மாறினா பரவாயில்ல, மனுஷ குரங்காவே மாறிடுச்சே.